ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியோட ஒரு ட்ரிப் போயிருந்தோம். அது எங்கன்னா தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற பிச்சாவரம் சதுப்பு நில காட்டுக்கு தான் போயிருந்தோம். இங்கே வந்து ஃபேமிலியோட போட்டிங் போனோம். ஜாலியாக இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம் நல்லா. இது வந்து தமிழ்நாட்டிலே இருக்கிற பெரிய சதுப்பு நில காடுனா இந்த பிச்சாவரம் சதுப்பு நில காட்டை வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு ட்ரிப் போகணுன்னா நீங்கள் வந்து இங்கே விசிட் பண்ணிவிட்டு போகலாம். நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். இந்த பிச்சாவரம் சதுப்பு நில காடு பார்க்கவே நல்லா இருக்குங்க. அதாவது போட்டிங் போனோம் நாங்கள். இங்கே நாங்கள் ஃபேமிலியோடு தான் போட்டிங் போனோம். ஃபேமிலியோட போட்டிங் போகும்போது சார்ஜ் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஒரு நார்மல் படகுக்கு வந்து ஆயிரத்தி நானூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. இது இல்லாமல் எலக்ட்ரிக் போட்டு இருக்குது, அதுலேயும் போகலாம். நீங்கள் எதில் போகணுமோ உங்களுக்கு விருப்பம் போல் போகலாம். மற்றபடி சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு பிளேஸுக்கு போகணுன்னா பிச்சாவரம் சதுப்பு நில காட்டை வந்து விசிட் பண்ணுங்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். பாய் பாய்.